வணக்கம், pallavanexports வந்து சங்கர் பேசுகிறேன். எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கால் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நான் ஐ கூட எடுத்து மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு எந்த ஆர்டருமே கிடைக்கல சார் அப்படிங்கிறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்குற பொதுவான கேள்வி என்ன தெரியுங்களா? சரிங்க, உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கா, export procedure தெரியுமா, incoterms தெரியுமா, பேமெண்ட் டைம் தெரியுமான்னு சொல்லி கேட்பேன். சார் ஓரளவுக்கு பேசிக் தெரியும் சார், நாங்கள் வந்து export கிளாஸ் போயிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டை பற்றின பேசிக் நாலேஜ் இருக்குது, ப்ராடக்ட் நாலேஜ் இருக்குது, அப்புறம் ஏன் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கல? ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் நாலேஜ் இல்லை. அதாவது ஒரு பொருளை வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு தெரியல. மார்க்கெட்டிங்கில் யாரெல்லாம் மாஸ்டராக இருக்காங்களோ, ஒரு கிங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க export ஆர்டர் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டிங்னா ஏதோ வந்து சோஷியல் மீடியாவில் பேஜை ஓப்பன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இல்லை வந்து கூகுளில் ப்ரொமோஷன் பண்ணுறது, அது கிடையாதுங்க. ஒரு பையரை மீட் பண்ணால் என்ன தெரியுமா கேட்பார் அவர்? உங்கள் ப்ராடக்டோட எக்ஸ்பேட்ரி ப்ரைஸ் என்ன, எஃப்ஓபி ப்ரைஸ் என்ன, சிஏ ப்ரைஸ் என்ன, இதெல்லாம் கேட்பார். உங்களோட பேக்கிங் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, நிறைய டீட்டெயில் கேட்பார். எல்லாமே உங்களுக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும். இன்னும் புரியும்படியாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு திருப்பூர்காரன்னு வச்சுங்க, திருப்பூர்லேருந்து டிஷர்ட் export பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. அந்த டிஷர்ட்டில் காட்டன், பாலி காட்டன், பாலியஸ்டர் இதோட ப்ரைஸ் என்ன, அதோட ஜிஎஸ்எம் என்ன, எந்த கண்ட்ரிக்கு அதிகமாக போகுது, பேக்கிங் எந்த மாதிரி பண்ணி தருவீங்க, டிஷர்ட்டை வந்து ப்ரைவேட் லேபிளிங், அதாவது அவங்க பிராண்டை போட்டு கொடுத்தோம்னா அது எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஆகும், இவ்வளோ டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும். நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை ஏற்படுத்தி தரணும். கான்ஃபிடென்ட் உங்கள் மேலே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். நீங்கள் குமுளியை சேர்ந்த ஒருத்தராக இருக்கீங்கன்னு வச்சுங்க, அங்கே வந்து ஏலக்காய் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. சிக்ஸ் எம்எம்மோட ரேட் என்ன, செவன் எம்எம் என்ன, எயிட் எம்எம் என்ன, இது சர்டிஃபிகேஷன் என்ன, என்ன மாதிரி பேக்கிங் பண்ணுவீங்க, இதோட எஃப்ஓபி ப்ரைஸ் என்ன, சிஐ ப்ரைஸ் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்கணுங்க. அதாவது ஒரு பையரை வந்து நீங்கள் மெயில் பண்ணுறீங்க, அவர் ரிப்ளை பண்ணல, ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறாரு இல்லை பேசலை, என்றைக்காவது ஒரு நாள் நேரில் மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சா அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? ஒன்று, சார் எனக்கு ஆல்ரெடி இந்தியாவில் சப்ளை இருக்காங்கன்னு சொல்லுவார். ரெண்டாவது, உங்கள் ப்ரைஸ் அதிகம்னு சொல்லுவார். மூணாவது என்ன தெரியுமா சொல்லுவார்? சார் கிரெடிட்டில் கொடுங்கன்னு கேட்பார். அப்படி இல்லைன்னா, சார் இப்போ என்கிட்ட சரக்கு இருக்குது வேணாம் அப்படிம்பார். உடனே நீங்கள் ஆஃப் ஆயிடுவீங்க. ஒரு பையரை நேரில் மீட் பண்ணாலும், இல்லை வந்து மெயில் பண்ணாலும், இல்லை ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்க கொடுக்குற ரிப்ளையில் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் போயிருங்க. இதுதான் நிறைய பேருக்கு நடக்குது. ஆனால் இங்கே தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாகணும். எப்படி தெரியுங்களா? வேற ஒரு சப்ளையர் இந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னாலும் இந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணுங்க. நீங்கள் உடனே எப்படி தெரியுமா பேசணும்? சார் உங்களுக்கு வந்து வேற ஒரு சப்ளை இருக்காருன்னு சொல்கிறீங்க, அவர் உங்களுக்கு தாராளமாக சப்ளை பண்ணிட்டோம். ஆனால் நான் வந்து பக்காவாக ஹைஜீனிக்காக க்ளீன் பண்ணி பல்க் பேக்கிங்னா பல்க் பேக்கிங்கு, கஸ்டமைஸாக கேட்குறீங்களா, ஐம்பது கிராம், நூறு கிராம், அரை கிலோ, ஒரு கிலோ வேணுமா, இல்லை உங்களுடைய பிராண்ட் போட்டு தரணுமா, இல்லை ப்ரைவேட் லேபிளிங் பண்ணணுமா, நீங்கள் எப்படி சொன்னாலும் நான் பக்காவாக பண்ணித்தரேன் சார். அவரை விட பத்து ரூபா கம்மி பண்ணி தரேன் சார். எனக்கு வந்து இப்போதைக்கு சர்வீஸ் தான் முக்கியம், ப்ராஃபிட் முக்கியம் இல்லை.
நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு சப்ளையராக இருக்கேன் சார்னு சொல்லி பேசணும். அவர் ஆர்டர் தரலனா கூட வீக்லி ஒன்ஸு பத்து நாளைக்கு ஒரு தரம் அவருக்கு மெயில்லையோ வாட்ஸ்அப்லேயோ ரேட்டை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் உங்கள் பக்கம் அவர் திரும்ப திரும்ப வைக்கணும். அந்த ஸ்கில் உங்கள்கிட்ட இருக்கணும். நான் சமீபத்தில் துபாய் போயிருந்தப்போ அல்லவீர் மார்க்கெட்டில் ஒரு வெஜிடபிள் இம்போர்ட்டரை மீட் பண்ணேன். அவர் என்கிட்ட ஒரு தகவல் சொன்னார். என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக திருச்சிலேருந்து ஒரு பையன் வந்து அவருக்கு கோகோனட் export பண்ணணுன்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அவரும் ஒரு நாள் அவனுக்கு ஆர்டர் கொடுக்கலான்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டுருக்காரு. கோகோனட்டுடைய எஃப்ஓபி ப்ரைஸ் என்ன, சிஐ ப்ரைஸ் என்னன்னு கேட்டிருக்காரு. அவனும் ப்ரைஸ் கொடுத்துருக்கான். அதாவது எஃப்ஓபி ப்ரைஸை கொடுத்துட்டான், சிஐ ப்ரைஸ் வந்து தூத்துக்குடிலேருந்து கொடுத்துருக்கான். இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸில் வருதுன்னு அவருக்கு தெரியும் இல்லையா? அவர் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா ரேட் அதிகமாகுது. உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, எப்பா ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை சார், நான் கரெக்டான ரேட் தான் கொடுத்துருக்கேன் சார், நான் பெருசாலாம் மார்ஜின் வைக்கலன்னு சொல்லியிருக்கேன். நீ எங்கேருந்துப்பா கொடுத்துருக்கேன்னு சொன்னால் தூத்துக்குடிலேருந்து கொடுத்துருக்கேன்னு சொன்னான். அப்போ தான் அவர் சொன்னார், தேங்காய் வந்து பொள்ளாச்சிலேருந்து கொச்சி வழியாக துபாய்க்கு அனுப்பிச்சாதான் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், ஃப்ரைட்டு கம்மியாகும். இந்த அடிப்படை விஷயம் தெரியாமையே அவன் கொடுத்துட்டான். அப்புறம் நான் அவனுக்கு ஆர்டர் கொடுக்கல அப்படின்னாரு. ஸோ நம்ம விட ஒரு பையருக்கு தான் நாலேஜ் அதிகமாக இருக்கும். நாம் அவங்கள ஓவர் கம் பண்ணுற அளவுக்கு நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், export business வந்து ஒரு நாலேஜ் பேஸ்டு பிஸ்னஸ். உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் தெரிஞ்சிருக்கணும், அதோட ப்ரைஸ் அப்பப்போ மார்க்கெட்டில் வந்து அப் ஆகும் டவுன் ஆகலாம், அதோட அப்டேஷன் தெரிஞ்சிருக்கணும். ஒரு பையர்கிட்ட பேசும்போது உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படணும், அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். புரியுதுங்களா? இந்த ஸ்கில்லெல்லாம் வளர்த்துக்குங்க. இந்த மாதிரியான ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் export ஆர்டர் எடுக்க முடியும். அடுத்ததாக export ஆர்டர் எடுக்கிறீங்கள, அது வந்து export பிஸ்னஸில் முதல் படி மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. export ஆர்டர் எடுத்துட்டாவே நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் அர்த்தம் கிடையாது. அடுத்ததாக பேமெண்ட் டைமில் மாட்டிப்பீங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட பையர் கிரெடிட்டில் கேட்கலாம், இல்லை தேர்ட்டி பர்சன்ட் தரேன், என்கிட்ட கூட்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் தரேன்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் ஃபஸ்ட் ஆர்டருங்கிறனால பையர் சொல்கிறபடிலாம் செய்வீங்க, பேமெண்ட் வராமல் போகலாம். நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து துபாய்க்கு export பண்ணி தான் பணத்தை இழந்திருக்காங்க. அதாவது இங்கே கூட மாற்றி யோசிக்கணும். உங்களுக்கு வந்து துபாயில் பேமெண்ட் வரலையா கேள்விப்படுறீங்களா, அப்போ டக்குனியாக சவுதிக்கு ட்ரை பண்ணுங்கள். சவுதி ஓரளவுக்கு ஜெனுனான கண்ட்ரி. இல்லை கத்தாரில் ஓரளவுக்கு பேமெண்ட் வரும், அங்கே ஒரு நல்ல ஜெனுன் பையராக பாருங்கள். ஒருத்தர் கிடைச்சா கூட போதும், நீங்கள் ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி வந்து மாற்றி யோசிக்கணும். export பிஸ்னஸ்க்குள்ளே நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குங்க. அதாவது வந்து மார்க்கெட்டிங் தெரியணும், ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும், கான்ஃபிடண்ட்டாக பேசணும். இவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு export ஆர்டர் எடுத்து நீங்கள் வந்து export பிஸ்னஸில் நிற்க முடியுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.